நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து நூறுரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ணதுலேருந்து ஏழு வேலை நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாமுங்க. இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து, நல்ல பெருவெட்டான பெருங்கூட்டான சினை எருமைங்க. பல்லு ஆறு பல்லு தானுங்க. நல்லா முகமைப்புங்க. கொம்பு வந்து நல்லா சுருள் கொம்பில் நல்லா நெட்டுப்போக்கான எருமையாக இருக்குது. நல்லா உடம்பு நல்லா பெருங்கூட்டு எருமைங்க, நல்லா பெருவெட்டு எருமையாக இருக்குது, பெரு உடம்பாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருது. காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓர்ஸான காம்பமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் நல்ல காம்பமைப்பு, நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் நாலு, தலையீத்தில் கறந்தோம்னு சொன்னாங்களுங்க. இந்த ஈத்து வந்து ஒரு நாளைக்கு ஒம்பதுலேருந்து பத்து லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்குங்க, நல்ல மடி இலக்கமுங்க, நல்ல தோல் இலக்கமான எருமைங்க. உடம்பு நல்ல உடசலான உடம்பு, நல்ல கறவை இருக்கிற எருமைங்க. ஒரு எருமை வச்சுருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒம்பதுலேருந்து பத்து லிட்டர் வரை கறக்கணும் அப்படின்னா இந்த எருமையை வாங்கிக்கலாம். தாளிதே நல்லா குடிச்சிக்குதுங்க, தீவனம் நல்லா எடுத்துக்குது. புது இடம் புது சூழல்களை எந்த விதமான பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. ஆறு பல்லில் ரெண்டானே எருமைங்க. சுருள் கொம்பு எருமை ஒரு நாளைக்கு ஒம்பதுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறந்துக்கலாம். நல்லா சாதுவான குணத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தா நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க, வட்டக்கொம்பு எருமைங்க. எருமை நல்லா உடசலான எருமை, நல்லா நெட்டுப்போக்கான எருமையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன்றதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. காம்புக்கு நல்லா ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே ஓர்ஸாக இருக்குங்க. ஒவ்வொரு காம்பும் ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. நல்ல பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. மிரளையோ பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. வட்டக்கொம்பு எருமையாக இருக்குதுங்க. மூக்கரியில் உடம்பு நல்லா நெட்டோடம்பு இல்லை, நல்லா அகலமான பின்னமைப்புங்க. நல்லா வால் இறக்கமுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறந்துக்கலாமுங்க. போன ஈத்து வந்து அதிகபட்சம் ஒம்பது லிட்டர் வரை கறந்தோம்னு சொன்னாங்களுங்க. நம்ம எட்டு லிட்டர்லேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறந்துக்கலாம். நல்ல சாதுவான குணத்தில் இருக்குதுங்க. இன்னும் பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. இந்த எருமை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க நான் விளக்கத்தை கேட்டுக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களாவும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு வாங்கிக்கலாமுங்க. இது இல்லாமையும் நம்மக்கிட்ட காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது, இளஞ்சினை மாடுகள் இருக்குதுங்க, கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.